Taste Daily. Taste the Daily.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று விழுக்காடு பார்ப்பனர்களை தவிர மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தி ஏழு பேரும் தான் பெரும்பான்மையான மக்கள். அவன் மூணு பேருக்கு எதிரான சண்டையை தான் இத்தனை பேரும் சுத்தி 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 அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் என்னுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சொல்வார், அவன் மூணு பேரும் ஒன்னா நிக்கிறான், நம்ம தொண்ணூத்தி ஏழு பேரும் தனித்தனியா நிக்கிறோம். அதனால எல்லாருக்கும் ஒவ்வொன்று தான் பலம், அவனுக்கு மூணு பலம். அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. மாணவர் இயக்கங்களை வலுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த இடத்துல அவர்கள் போய் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக எளிமையாக இன்றைக்கு ஏபிவிபி நம்முடைய பிள்ளைகளை பிடித்துக் கொண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தோழர்களை சட்டக்கல்லூரிகளிலே மிகப்பெரிய அளவிற்கு ஆட்களை பிடிப்பதை போல பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே நடந்த நிகழ்வு நமக்கு நினைவு இருக்கும். சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே ஏபிவிபியினுடைய இரண்டு பேர் உள்ளே புகுந்து அங்கே இருக்கிற மாணவர்களை தாக்கி இருக்கிறார்கள். அதற்கு எதிராக அந்த மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நிர்வாகத்தினுடைய தலைமையில் இருக்கிற துணைவேந்தர் ஏபிவிபி சார்பானவராக இருக்கிறார். அதுல ஓபன் மைக் சில விஷயங்களை சொல்ல முடியாது, ஏன்னா அது இன்றுக்கும் அங்க விவாதத்தில் இருக்கிறது, சொல்லப்போனால் விசாரணையில் இருக்கிறது. அது அங்கே வெளிப்பட வேண்டிய உண்மைகள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்கள் எத்தனை சதி திட்டம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கைகளிலே இருக்கிற ஆவணங்களை, அவர்கள் கையில வச்சிருந்த டைரியை, அவங்க கையில வச்சிருந்த பேப்பர்ஸ் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அதற்கு பின்னால் ஏதோ மிகப்பெரிய சதித்திட்டம் ஒளிந்திருப்பதை நம்மால் நிச்சயமாக அடையாளம் காண முடிகிறது. முதல் முறையாக படிப்பதற்கு அடிப்படை வாய்ப்புகளை வழங்கிய நீதி கட்சியினுடைய காலத்துல படிக்க போன பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக மாணவர்கள் கும்பகோணம் கலைக்கல்லூரியிலே ஒரு பானையில தண்ணீர் குடிக்க கூடாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட போது, இந்த பானை பார்ப்பனர்களுக்கு மட்டுமே ஆன பானை, இந்த பானையில நீ தண்ணி குடிக்க கூடாது என்று பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் தாழ்த்தப்பட்ட மாணவர்களும் தடுக்கப்பட்ட போது இன்னொரு பானையை தூக்கி கொண்டு வந்து வச்சு தண்ணி குடிக்கல, அந்த பானையை தூக்கி போட்டு உடைச்சு அப்படி உருவான இயக்கம் திராவிட மாணவர் கழகம். இப்ப தண்ணிக்கு எங்க போவ நீ? அப்புறம் பா வைக்கிறதுனா எல்லாருக்கும் பொதுவா வை என்று கேட்டு அன்றைக்கு உருவானது. அதே பாதையில தொடர்ச்சியா பார்க்கிற போதுதான் நீங்க ஒவ்வொரு அமைப்பினுடைய தேவையும் காலம் உருவாக்கும் என்பார்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு இங்கே பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு மிக மோசமாக இந்தியா முழுமையும் இஸ்லாமியர்கள் மீதான வன்முறை கட்டவிழ்க்கப்பட்டு அதைவிட மோசமாக அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற மனநிலை எல்லா பகுதிகளிலேயும் வந்தபோது அதற்கு எதிரான ஒரு மிகச்சிறப்பான ஜனநாயக அமைப்பை உருவாக்க வேண்டிய தேவையை அன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. அதனுடைய நீட்சிதான் இன்றைக்கு வரைக்கும் அந்த செயல்பாட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் ஆற்றி இருக்கிற அந்த கண்காட்சியில் அப்படியே பார்த்துட்டே வரும்போது நானும் தோழர் லெனின் அவர்களும் அதனுடைய பாதையை பார்த்துட்டே வரும்போது சொன்னோம், இந்த மாநாட்டில் தாங்க ஜெயலலிதா அம்மா பேசினாங்க, அவர்கள் வாயை திறக்க வச்சது அந்த மாநாடு தான். தொண்ணூற்றி ஒன்பது அது ஒரு மிக முக்கியமான மாநாடு. அதில் எனக்கு நினைவில் இருக்க விஷயத்தை அவர் சொல்லிட்டு வந்தேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சதுக்கு பிறகு கடைசியில் ஜெய் கிசான் ஜெய் ஜவான்னாங்க. அது ஒரு குழப்பம், இந்த அம்மா எந்த ஜெய்ய சொல்லுது அப்படின்னு. அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி காட்டிய பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான, அதுக்கு முன்னாடி எல்லாமே தனித்தனியாக இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மிகப்பெரிய அணியை முதல் முதலாக உருவாக்கியது அந்த ஆண்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று தான்.
ஏன்னா இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்திலேயும் அவர்கள் எதை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், கல்வி நிலையங்களுக்குள் நம்முடைய பிள்ளைகள் போய்விடக்கூடாது, அதிகார பதவிகளுக்குள்ளே இவர்கள் வந்துவிடக்கூடாது, நீ வேற எங்க வேணா இருந்துக்க, எங்க வேணா இருந்து சத்தம் போடு, இங்கே நீ வந்துவிடக்கூடாது என்றவர்கள் இருக்கிறார்கள். இந்த இடங்கள் அத்தனையும் நமக்குரியவை. அது அமீன் பேசும்போது சொன்னார், எல்லா விதமான அதிகாரமும். அது வெறும் அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, இது அரசியல் அமைப்பு என்பதால் அது அதையும் சொல்லிட்டாரு, அது வேற. அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதையும் அவர் சொன்னார், அது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் அடுத்த வார்த்தையை சொல்லுகிற போது அனைத்து விதமான அதிகாரங்களும் என்றார். நாம் நீதிபதிகளாக சென்று அமர வேண்டும், I A S I P S பதவிகளிலே சென்று அமர வேண்டும். பார்க்கிற அனைத்து இடங்களிலும் இங்கே எல்லா மக்களுக்குமான இடம் இருக்கிறது என்பது இயல்பாக உணரப்பட வேண்டும். நீங்க பிற இடங்களிலே பிற மாநிலங்களிலே இருந்து நமக்கு இருக்கிற வேறுபாடு என்ன? இவன் என்ன சர்வசாதாரணமா பழகுறாங்க, அதான் அவர்களுக்கு இருக்கிற பெரிய ஆச்சரியமே தானே. ஒண்ணு மண்ணா கலந்து பழகுறாங்க, பக்கத்துல பக்கத்துல வியாபாரம் செய்யறாங்க. ஏன்னா அப்படித்தான் பழகி பழகி இருக்கிறோம், இத்தனை ஆண்டு காலம் அப்படித்தானே பழகி இருக்கிறோம். இது அவர்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது. மாணவர் அமைப்புகள் என்கிற போது அருமை தோழர்களே, நீங்கள் அப்படியே அரசியலுக்கு மட்டும் வந்து இதிலேயே இருங்க என்று சொல்லுவதற்காக எந்த மாணவர் அமைப்பும் இல்லை. அதிலும் குறிப்பாக சமூக நீதி சிந்தனையுடைய மாணவர்களுக்காக களத்தில் நிற்க வேண்டும் என்று கருதுகிற எந்த அமைப்பும், அது சமூக நீதி மாணவர் அமைப்பமாக இருந்தாலும் சரி, திராவிட மாணவர் கழகமாக இருந்தாலும் சரி, இடதுசாரி மாணவர் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அப்படியே மாணவர் அமைப்பிலிருந்து அப்படியே கட்சிக்கு வாங்க, கொடி பிடிங்க, கோஷம் போடுங்க என்பதற்காக மட்டும் இந்த அமைப்புகள் தொடங்கப்படவில்லை. இவை அனைத்திலும் இருக்கிற நாம் படிக்கற்களாக இருக்கிறோம். இந்த படிகளில் ஆதாரமாக நின்று கொண்டு படிப்பதற்கு இந்த சமூகத்து மக்களை உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். இங்க இருந்து அத்தனை பேரும் படித்து மிக முக்கியமான அதிகார பதவிகளிலே போய் சென்று அமர்வதற்கு மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாமும் அந்த இடங்களிலே போய் அமர வேண்டியது இருக்கிறது. ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த பணியை செய்வோம், அடுத்து அந்த இடத்துக்கு போகணும், திரும்பி வரணும். ஆர் எஸ் எஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறானே, ஆர் எஸ் எஸ்ல ஏபிவிபில இருக்கிறவன் இன்னைக்கு நீதிபதியா இருக்கிறானே, உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறானே, ஐஏஎஸ் இருக்கிறானே, துணைவேந்தரா இருக்கிறானே, அந்த இடங்களுக்கு இந்த அமைப்பிலே பயிற்சி பெற்றவர்கள் போய் சேர வேண்டும். அதுதான் முக்கியம். இன்றைக்கு எப்படி இடதுசாரி அமைப்புகள் இருக்கக்கூடியவர் பல கல்வி நிலையங்களில ஜேஎன்யூ உட்பட பல கல்வி நிலையங்களிலே போய் சேர்கிறார்களோ, திராவிட இயக்கத்திலே பயிற்சி பெற்றவர்கள் எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் சேருகிறார்களோ, அப்படி இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளிலே இருந்து பயிற்சி பெற்ற மாணவர்கள் அடுத்தடுத்து சரியான பாதைகளிலே போய் அமர்ந்தே ஆக வேண்டும். கருப்பு சட்டையை பற்றி சொல்கிற போது சொன்னார், அது பல நேரங்களில் வந்து இந்த கருப்பு சட்டையும் அந்த கருப்பு சட்டையும் பெரும்பாலான களங்களிலே ஒன்றாகவே இணைந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பல நேரங்கள் இங்கே இருக்கிற தோழர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு புதியவர்களுக்கு பார்க்கும்போது இந்த முகங்களெல்லாம் அடிக்கடி நம்ம மேடையில் பார்த்துருக்குமே அப்படின்னு தோணும். குடும்ப விழாக்களில் குடும்ப உறுப்பினர்களை அடிக்கடி பார்ப்பதில் ஆச்சரியமில்லை. அதன் காரணமாகத்தான் பல நேரங்களிலே இதே நிகழ்வுகளில் இல்லைன்னா அங்கெல்லாம் இருக்கிறோம்னா ஒரே ரீசன் அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் இங்கே வருகிற போது எனக்கு அது நான் சென்னைக்கு வந்து ஒரு குறும்பட இயக்குநராக படத்தை எடுத்து இருந்து கொண்டிருந்த சூழலில் அந்த திரைப்படத்தை ஊர் ஊராக எடுத்து சென்ற பணியை அன்றைக்கு தமுமுக செய்தது, மாமக செய்தது.
அதனுடைய வெளியீட்டு விழாவுக்கு நம்முடைய பேராசிரியர் ராஜாகனி அவர்கள் தான் அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள். எனவே இது தொடக்க காலத்தில் இருந்து ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக நான் சென்னையில் இருக்கிறேன். இந்த சென்னையில் இருக்கிற ஒவ்வொரு காலத்தில் இருந்தும் நம்முடைய தோழர்களோடு இந்த அமைப்போடு நெருங்கிய தொடர்பு கொண்டவனாக திராவிடர் கழகத்தினுடைய மாணவர் கழக பொறுப்பில் இருந்து இன்றைக்கு அதனுடைய திராவிடர் கழக நேரடியாக திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிற இந்த காலகட்டம் வரைக்கும் இந்த பாதை தொடர்கிறது. இன்னும் சொல்ல போனால் நான் ஊர் நான் காரைக்குடி. எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கிற பழக்கம் வந்து நாங்கள் வந்து மாமா மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்ற உறவு முறை இருக்கிற பகுதி அது. ஆமாம், அதனால் மாமாக்கா வந்து எங்கள் மாமாக்கா இருக்கிற கட்சி தான். ஆனால் எங்கள் என்னுடைய தந்தையார் சொல்லி அனுப்புகிற போதே நான் வந்து இயக்கத்தில் பழகுகிற பாணியில் வந்து பேராசிரியர் என்றும் அவரை ரெண்டு பேரும் அப்படி கூப்பிட்டோம்னா மாமான்னு கூப்பிட்றான்னு சின்ன பிள்ளைலேருந்து அவர் தான் சொல்லி அனுப்புவார். எனவே அப்படி உறவுகளோடு இருக்கிற இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக சமூக நீதிக்காக களத்திலே நிற்கிற அமைப்பாக அந்த பெயருக்கேற்ற வகையிலேயே சமூக நீதி மாணவர் இயக்கம் செயல்பட்டு வருவதை நாங்கள் அறிவோம். அதிலும் குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாக ஒரு கூட்டமைப்பாக இணைந்து செயல்படுகிற வாய்ப்பு இங்கே இருக்கிற நாம் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது. அது இரண்டாயிரத்தி ஒன்பதில் அமைந்த ஒரு சிறிய கூட்டமைப்பு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழில் நம்மையெல்லாம் ஒன்றிணைத்து களத்திலே நிறுத்தி இந்த ஒருங்கிணைப்பு குலையாமல் பார்த்து கொண்டிருக்கிற பெரும்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனதாவுக்கும் நாம் அப்பப்போ நன்றியை சொல்லிகிட்டே தான் இருக்கணும். நான் அதெல்லாம் இல்லைன்னா இந்த உணர்வுகள் பல நேரங்களில் எப்பவுமே பாருங்கள், எதிரில் ஆள் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஆளை தான் இடிக்க தோணும். அதுதான் பல நேரங்களில் நமக்கு நடந்திருக்கு. அப்படி இந்த அடிக்கடி எலியை பற்றி ஒரு கதை சொல்லுவார்கள். எலி கரண்டுவதற்கு எதுவுமே இல்லைன்னா கடைசியில் என்னத்தையா ஒன்று பிடிச்சி பிடிச்சி கரண்டி இருக்கிற பல்லெல்லாம் போயிடும் அப்படின்னு. பல நேரங்களில் பார்ப்பனர் அல்லாத அமைப்புகள் அத்தனை பேருக்கும் இதுதான் நடைபெற்றிருக்கிறது. எந்த இடங்களிலுமே பெருவாரியாக ஒற்றுமையை நாம் பார்க்கவே முடியாது. இன்றைக்கு நாம் பேச வேண்டியது, நாம் தான் பெரும்பான்மையான மக்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று விழுக்காடு பார்ப்பனர்களை தவிர மிச்சம் இருக்கிற தொண்ணூற்றி ஏழு பேரும் தான் பெரும்பான்மையான மக்கள். அவன் மூணு பேருக்கு எதிரான சண்டையை தான் இத்தனை பேரும் சுற்றி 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 அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் என்னுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சொல்வார், அவன் மூணு பேரும் ஒன்றா நிற்கிறான், நம்ம தொண்ணூற்றி ஏழு பேரும் தனித்தனியாக நிற்கிறோம். அதனால எல்லாருக்கும் ஒவ்வொன்று தான் பலம், அவனுக்கு மூணு பலம். அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. சிதறிய நெல்லிக்காய் மூட்டைகளைப் போல இருக்கிற அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து களத்திலே நிறுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதில் மிக முக்கியமான பொறுப்பு மாணவர் அமைப்புகளுக்கு உண்டு. ஏன்னா அவர்கள் கேட்ச் தம் யங் என்று ஆர்எஸ்எஸ் மிக இளமை காலத்திலேயே அந்த பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இருக்கிற அத்தனை டீவியேஷன்களிலிருந்தும் அத்தனை மடைமாற்றுகிற ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், விளையாட்டுகள் இவ்வளவையும் தாண்டி ஆர்எஸ்எஸ் அதனுடைய பணியிலே யாரிடம் சென்று சேர வேண்டும், யாரை அடையாளம் காண வேண்டும், யாரை பலிக்களத்திலே முன்னணியிலே நிறுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. நாம் அதற்கு எதிரான களத்தை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஜெயினுலாபுதீன் அவர்கள் சொன்னார்களே, அதிகாரத்தை நோக்கி நகர்வது என்பது அடுத்தது, ஆனால் அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முழுமையான அதிகாரம் ஆர்எஸ்எஸ் கைகளிலே இல்லை. ஒரு பக்கம் காலு சந்திரபாபு, இன்னொரு பக்கம் காலு நிதிஷ்குமார் என்று இரண்டு கால்கள் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் ஆட்டம் கொடுத்தாலும் மோடி ஆட்டம் காணுகிறார். ஆனாலும் கூட இந்த சூழலிலும் மதவாத செயல்களை அவர்கள் நிறுத்துவதாக இல்லை. சமூக நீதிக்கு எதிரான செயல்களை அவர்கள் நிறுத்துவதாக இல்லை. நாம் கொஞ்சம் கண்ணயர்ந்து விட்டாலும் கூட எல்லா இடங்களிலும் நம்முடைய அடிப்படை அழிக்கப்படும் என்கிற ஆபத்தான காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கடந்த பத்தாண்டுகளாக நாம் நடத்தியிருக்கிற தொடர் போராட்டங்கள், பிரச்சாரங்கள், அதனுடைய விளைவாக இன்றைக்கு ஓரளவு மூச்சு விடுவதற்கான சூழல் நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த களத்திலே சரியாக கால் ஊன்றி கொண்டு எதிர்த்து நின்று அவர்களை, அவருடைய சித்தாந்தத்தை ஒழிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதற்கு இளைஞர்களை, மாணவர்களை தயாரிப்பதற்கு இத்தகைய தொடர் நிகழ்வுகள், பயிற்சி பட்டறைகள் அவசியம் என்பதை அனைத்து அமைப்புகளும் இப்போது உணர்ந்து இன்னும் தீவிரமாக செயலாற்ற தொடங்கியிருக்கிறார்கள். திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை அது ரொட்டீனாக வந்து ஸ்கூல் நடத்துகிற மாதிரி, எல்கேஜி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எவ்ரி இயர் எங்கள் இது ரொட்டீனாக ஓடிட்டே இருக்கும். இது எல்லா பக்கமும் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட உணர்ந்திருக்கிறார்கள். மாணவர் இயக்கங்களை வலுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த இடத்துல அவர்கள் போய் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக எளிமையாக இன்றைக்கு ஏபிவிபி நம்முடைய பிள்ளைகளை பிடித்து கொண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தோழர்களை சட்டக்கல்லூரிகளிலே மிகப்பெரிய அளவிற்கு ஆட்களை பிடிப்பதைப் போல பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே நடந்த நிகழ்வு நமக்கு நினைவு இருக்கும். சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே ஏபிவிபியினுடைய இரண்டு பேர் உள்ளே புகுந்து அங்கே இருக்கிற மாணவர்களை தாக்கி இருக்கிறார்கள். அதற்கு எதிராக அந்த மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நிர்வாகத்தினுடைய தலைமையில் இருக்கிற துணைவேந்தர் ஏபிவிபி சார்பானவராக இருக்கிறார். அதில் ஓப்பன் மைக் சில விஷயங்களை சொல்ல முடியாது, ஏன்னா அது இன்றுக்கும் அங்கே விவாதத்தில் இருக்கிறது, சொல்லப்போனால் விசாரணையில் இருக்கிறது. அது அங்கே வெளிப்பட வேண்டிய உண்மைகள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்கள் எத்தனை சதி திட்டம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பது.
அவர்கள் கைகளிலே இருக்கிற ஆவணங்களை, அவர்கள் கையில் வச்சிருந்த டைரியை, அவங்க கையில் வச்சிருந்த பேப்பர்ஸை எடுத்து படித்து பார்த்தோம்னா அதற்கு பின்னால் ஏதோ மிகப்பெரிய சதித்திட்டம் ஒளிந்திருப்பதை நம்மால் நிச்சயமாக அடையாளம் காண முடிகிறது. அதெல்லாம் ஏன் அவங்க கையில் இருக்கு, இவ்வளவு பெரிய விஷயம் அல்லது இந்தந்த இடங்களை பற்றின குறிப்புகள் எல்லாம் ஏன் அவர்களிடம் இருக்கு என்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எப்போதுமே அவர்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படி நாம் செயல்பட வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த அமைப்பினுடைய முப்பதாம் ஆண்டு விழா என்பது பெரும் மகிழ்வுக்குரிய ஒரு அமைப்பு தொடங்கப்படுகிறது என்றால் அது காலத்தின் தேவையாக தொடங்கப்படுகிற அமைப்பு. திராவிட மாணவர் கழகம், நான் எங்களுடைய அமைப்பு தொடங்கப்பட்டு எண்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிறது. முதல் முறையாக படிப்பதற்கு அடிப்படை வாய்ப்புகளை வழங்கிய நீதி கட்சியினுடைய காலத்துல படிக்க போன பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக மாணவர்கள் கும்பகோணம் கலைக்கல்லூரியிலே ஒரு பானையில தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட போது, இந்த பானை பார்ப்பனர்களுக்கு மட்டுமே ஆன பானை, இந்த பானையில நீ தண்ணி குடிக்கக்கூடாது என்று பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் தாழ்த்தப்பட்ட மாணவர்களும் தடுக்கப்பட்ட போது இன்னொரு பானையை தூக்கி கொண்டு வந்து வச்சு தண்ணி குடிக்கல, அந்த பானையை தூக்கி போட்டு உடைச்சு அப்படி உருவான இயக்கம் திராவிட மாணவர் கழகம். இப்ப தண்ணிக்கு எங்க போவ நீ? அப்புறம் பா வைக்கிறதுனா எல்லாருக்கும் பொதுவா வை என்று கேட்டு அன்றைக்கு உருவானது. அதே பாதையில தொடர்ச்சியாக பார்க்கிற போதுதான் நீங்க ஒவ்வொரு அமைப்பினுடைய தேவையும் காலம் உருவாக்கும் என்பார்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு இங்கே பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு மிக மோசமாக இந்தியா முழுமையும் இஸ்லாமியர்கள் மீதான வன்முறை கட்டவிழ்க்கப்பட்டு அதைவிட மோசமாக அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற மனநிலை எல்லா பகுதிகளிலேயும் வந்தபோது அதற்கு எதிரான ஒரு மிகச்சிறப்பான ஜனநாயக அமைப்பை உருவாக்க வேண்டிய தேவையை அன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. அதனுடைய நீட்சிதான் இன்றைக்கு வரைக்கும் அந்த செயல்பாட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் ஆற்றி இருக்கிற அந்த கண்காட்சியில் அப்படியே பார்த்துட்டே வரும்போது நானும் தோழர் லெனின் அவர்களும் அதனுடைய பாதையை பார்த்துட்டே வரும்போது சொன்னோம், இந்த மாநாட்டில் தாங்க ஜெயலலிதா அம்மா பேசினாங்க, அவர்கள் வாயை திறக்க வச்சது அந்த மாநாடு தான். தொண்ணூற்றி ஒன்பது. ஆமா, அது ஒரு மிக முக்கியமான மாநாடு. அதில் எனக்கு நினைவில் இருக்க விஷயத்தை அவர் சொல்லிட்டு வந்தேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சதுக்கு பிறகு கடைசியில் ஜெய் கிசான் ஜெய் ஜவான்னாங்க. அது ஒரு குழப்பம், இந்த அம்மா எந்த ஜெய்ய சொல்லுது அப்படின்னு. அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அன்றைக்கு உருவாக்கி காட்டிய பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான, அதுக்கு முன்னாடி எல்லாமே தனித்தனியாக இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மிகப்பெரிய அணியை முதல் முதலாக உருவாக்கியது அந்த ஆண்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று தான். இங்கே பாரதிய ஜனதாவுக்கு இடம் இல்லை என்பதை அன்றைக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் எடுத்து காட்டியது. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆற்றி இருக்கிற பணியை, அதே போல இடஒதுக்கீட்டிற்காக தமுமுக மிக முக்கியமாக முன்னெடுத்து அதை வெற்றி கண்ட அந்த வரலாறு இருக்கிறதே, அது காலாகாலத்திற்கும் போற்றப்பட வேண்டிய வரலாறு. இந்த இந்த இடஒதுக்கீடு என்பது, ஏன்னா இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்திலேயும் அவர்கள் எதை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், கல்வி நிலையங்களுக்குள் நம்முடைய பிள்ளைகள் போய்விடக்கூடாது, அதிகார பதவிகளுக்குள்ளே இவர்கள் வந்துவிடக்கூடாது, நீ வேற எங்க வேணா இருந்துக்க, எங்க வேணா இருந்து சத்தம் போடு, இங்கே நீ வந்துவிடக்கூடாது என்றவர்கள் இருக்கிறார்கள். இந்த இடங்கள் அத்தனையும் நமக்குரியவை. அது அமீன் பேசும்போது சொன்னார், எல்லா விதமான அதிகாரமும்னாரு. அது வெறும் அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, அது அரசியல் அமைப்பு என்பதால் அது அதை அதையும் சொல்லிட்டாரு. அது வேற, அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதையும் அவர் சொன்னார். அது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் அடுத்த வார்த்தையை சொல்லுகிற போது அனைத்து விதமான அதிகாரங்களும் என்றார். நாம் நீதிபதிகளாக சென்று அமர வேண்டும், IAS ஐபிஎஸ் பதவிகளிலே சென்று அமர வேண்டும். பார்க்கிற அனைத்து இடங்களிலும் இங்கே எல்லா மக்களுக்குமான இடம் இருக்கிறது என்பது இயல்பாக உணரப்பட வேண்டும். நீங்க பிற இடங்களிலே பிற மாநிலங்களிலே இருந்து நமக்கு இருக்கிற வேறுபாடு என்ன? இவன் என்ன சர்வசாதாரணமா பழகுறாங்க, அதானே அவர்களுக்கு இருக்கிற பெரிய ஆச்சரியமே தானே. ஒண்ணு மண்ணா கலந்து பழகுறாங்க, பக்கத்துல பக்கத்துல வியாபாரம் செய்யறாங்க. ஏன்னா அப்படித்தான் பழகி பழகி இருக்கிறோம், இத்தனை ஆண்டு காலம் அப்படித்தானே பழகி இருக்கிறோம். இது அவர்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது. மாணவர் அமைப்புகள் என்கிற போது அருமை தோழர்களே, நீங்கள் அப்படியே அரசியலுக்கு மட்டும் வந்து இதிலேயே இருங்க என்று சொல்லுவதற்காக எந்த மாணவர் அமைப்பும் இல்லை. அதிலும் குறிப்பாக சமூக நீதி சிந்தனையுடைய மாணவர்களுக்காக களத்தில் நிற்க வேண்டும் என்று கருதுகிற எந்த அமைப்பும், அது சமூக நீதி மாணவர் அமைப்பமாக இருந்தாலும் சரி, திராவிட மாணவர் கழகமாக இருந்தாலும் சரி, இடதுசாரி மாணவர் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அப்படியே மாணவர் அமைப்பிலிருந்து அப்படியே கட்சிக்கு வாங்க, கொடி பிடிங்க, கோஷம் போடுங்க என்பதற்காக மட்டும் இந்த அமைப்புகள் தொடங்கப்படவில்லை. இவை அனைத்திலும் இருக்கிற நாம் படிக்கற்களாக இருக்கிறோம். இந்த படிகளில் ஆதாரமாக நின்று கொண்டு படிப்பதற்கு இந்த சமூகத்து மக்களை உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். இங்க இருந்து அத்தனை பேரும் படித்து மிக முக்கியமான அதிகார பதவிகளிலே போய் சென்று அமர்வதற்கு மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாமும் அந்த இடங்களிலே போய் அமர வேண்டியது இருக்கிறது. ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த பணியை செய்வோம், அடுத்து அந்த இடத்துக்கு போகணும், திரும்பி வரணும். ஆர்எஸ்எஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறானே, ஆர்எஸ்எஸ்ல ஏபிவிபியில் இருக்கிறவன் இன்னைக்கு நீதிபதியா இருக்கிறானே, உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறானே, ஐஏஎஸ்ஆ இருக்கிறானே, துணைவேந்தரா இருக்கிறானே, அந்த இடங்களுக்கு இந்த அமைப்பிலே பயிற்சி பெற்றவர்கள் போய் சேர வேண்டும். அதுதான் முக்கியம். இன்றைக்கு எப்படி இடதுசாரி அமைப்புகள் இருக்கக்கூடியவர் பல கல்வி நிலையங்களில ஜேஎன்யூ உட்பட பல கல்வி நிலையங்களிலே போய் சேருகிறார்களோ, திராவிட இயக்கத்திலே பயிற்சி பெற்றவர்கள் எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் சேருகிறார்களோ, அப்படி இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளிலே இருந்து பயிற்சி பெற்ற மாணவர்கள் அடுத்தடுத்து சரியான பாதைகளிலே போய் அமர்ந்தே ஆக வேண்டும். நம்ம இங்கிருந்து கத்தும் போது நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அங்கே ஆள் வேணும். எனவே இந்த அமைப்புகள் எல்லாம் ஏதோ உங்களை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன்னா இதுல இருக்கக்கூடிய சில மாணவர்கள் புதியவர்கள், நான் அதையும் பார்க்கிறேன். பா ஏற்கனவே இருக்கிறவங்களா மட்டும் இல்லை, நானும் பார்க்கிறேன் புதிய மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேட்கவும் வந்திருக்கிறார்கள், அல்லது ஏதோ நண்பர்கள் அழைத்தார்கள் என்பதற்காக வந்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமல்ல, சமூகத்தினுடைய அனைத்து தளங்களிலும் நமக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவது நம்முடைய நோக்கம். சமூக நீதி என்பது அனைத்து மட்டங்களிலும் அனைத்து இடங்களிலும் அனைவருக்கும் அனைத்தும் என்பதை உறுதி செய்வதுதான். அந்த அனைவர் என்பதிலே நாமும் அடங்குவோம். அனைத்தும் என்பதிலே அரசியல், அதிகாரம், உயர் பதவிகள், கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாமும் அடங்கும். இவை அனைத்தையும் நாம் பெற வேண்டும். அதற்கான களத்தை தொடர்ச்சியாக உருவாக்குகிற பணியில் சலிப்பில்லாமல் நாம் ஈடுபடுவோம். சலிப்பதற்கு அவர்களும் விடமாட்டார்கள், நாமும் ஓயமாட்டோம். ஓயாமல் உழைப்போம். இந்த நாடு நம்முடையது, இந்த நிலம் நம்முடையது, இந்த மக்கள் நம் உறவினர்கள். இதை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. காப்போம். நன்றி, வணக்கம்.